Vaira nenjam, Vaira nenjam.
Sakthi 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 Sakthi
சத்தியமா போகாதீங்கம்மா. சத்தியமா இந்த அண்ணாமலை சொன்னா கேளுங்க.
Sakthi Sakthi போகாத sakthi, sakthi வேண்டாம் sakthi, ஐயோ sakthi போகாத sakthi, sakthi வேண்டாம் sakthi, sakthi
என்னங்க ஐயா, சத்தியமா ரொம்ப நல்லவங்க, அவங்கள போய்.
அப்பா போங்கப்பா, எல்லாம் உங்களால தான். சக்தியை போய் சந்தேகப்பட்டுட்டேலப்பா. ஐயோ ஏப்பா, போறவ வரவெல்லாம் என்னதான் அசடு தத்தி மக்கு முட்டாள்னெல்லாம் சொல்லுவா. இப்ப நான் சொல்றேன், நீங்க தான் அசடு தத்தி, நீங்க தான் முட்டாள். என்ன மனுஷன் ஆக்கினலப்பா sakthi, அவளை போய் இப்படி சந்தேகப்பட்டு துரத்தி விட்டேலப்பா.
நில்லுங்க சார்.
ஆ ஏம்மா, பஸ் ஸ்டாண்டு தானேம்மா?
பஸ் ஸ்டாண்ட் இதுதான், நீங்க எங்க போகணும்?
ஆ, நான் பெசன்ட் நகர் வரைக்கும் போகணும். பஸ் ஸ்டாண்டில் என் ஃப்ரெண்டு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னான், அதுதான் வெயிட்டிங். ஆ ஆ ஆ ஏம்மா?
ஷூ சார், உங்க பிரேஸ்லெட் கீழே விழுந்துடுச்சு, இந்தாங்க பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ ஆஹா, தேங்க்ஸ்மா.
மாணிக்க விநாயகம், என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வைரத்துக்கு ஏற்ற பொண்ணு sakthi தான். இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணை பார்க்கறது ரொம்ப அபூர்வம். ஒரு தடவை மூணு லட்ச ரூபா பணத்தை நான் ஆஃபீஸ்லேயே தவற விட்டுட்டு போயிட்டேன். அந்த பொட்டியை கூட திறக்காம ராத்திரி பத்து மணிக்கு அந்த பணத்தை என் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தா sakthi. அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையான பொண்ணுப்பா. அன்பு, அடக்கம், நம்பிக்கை, மற்றவங்களை அனுசரித்து போகிற குணம் எல்லாமே அந்த பொண்ணுக்கு இருக்குது. நம்ம வைரத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு ஏற்ற மனைவியாக இருக்கிற தகுதி சக்திக்கு மட்டும்தான் இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ஒரு மகன் இருந்திருந்தானா கண்டிப்பாக சக்தியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருப்பேன். உன் வீட்டுக்கு மருமகளாக வர எல்லா தகுதியும் சக்திக்கு இருக்குது. உன் வீட்டுக்கு வரப்போகிற மகாலட்சுமிடாவ எதை பற்றியும் யோசனை பண்ணாமல் உடனே இந்த கல்யாணத்தை பேசி முடி.
டேய் மாணிக்க விநாயகம், என்ன அப்படி பார்க்குற? நீ பாட்டுக்கு sakthi போய் கேட்டிருந்தா இப்படி தான் பெட்டியை தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிருப்பா.
அந்த பொண்ணு எப்படிடா சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுவா? யோசிச்சு பாடுறா. மு டேய், உன் ஃப்ரெண்டு சொல்லிதானடா நீ அவளை மருமகளாக்குன? மூணு மாசம் அவளை ஃபாலோ பண்ணி அவளுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, ஆ? டேய், இந்த காலத்தில் அவளை மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கறது அபூர்வன் தானடா உங்க வீட்டு மருமகளாக்குன. திடீர்னு எங்கேந்திரா வந்துச்சு சந்தேகம்? முட்டாள் ராணி மாணிக்க விநாயகம். பணம் படிப்பு ரெண்டும் இருந்தும் முட்டாள் ராணி. உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியல. இல்ல, யாரோ ஃபோன் பண்ணி நந்தினி கிட்ட சொன்னாங்களாம், இவர் கேட்டாராம், நம்பிட்டாராம். தப்பு பண்ற மாணிக்க விநாயகம், தப்பு பண்ற. சக்தியை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சந்தேகப்பற்றாத. டேய், உன் புள்ள வைரத்துக்கு sakthi மனைவியா வந்தது நீ செஞ்ச குடுப்பனடா. உண்மைதான், உண்மைதான். sakthi இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது நாங்க செஞ்ச குடுப்பன. ஆ, ஆமா. இனிமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் சக்தியை சந்தேகப்பட மாட்டேன்.
என்னங்க மணி ஒன்னாக போது, இன்னும் தூங்காம இருக்கீங்க?
மனசு சரியில்லை வைத்தீஸ்வரி.
ஏன், என்னாச்சு?
நந்தினிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதில் ஜீவாவையும் சக்தியும் சம்மந்தப்படுத்தி பேசி அவங்க தான் நம்ம வைரத்தை ஆள வச்சு அடிச்சாங்கங்கிற மாதிரி யாரோ சொன்னாங்க. அதை நானும் நம்பிட்டேன். இது முதல் முறை இல்லை, ஏற்கனவே ஒரு முறை நந்தினிக்கு இதே மாதிரி ஒரு ஃபோன் வந்துச்சு. அப்போ நந்தினி, ஏய் எங்கள் அக்கா அப்படிப்பட்டவ இல்லை, ஃபோனை வெயின்னு கோவிச்சுக்கிட்டா. ச்சே, எப்படி எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு எனக்கு புரியல. நந்தினிக்கு வரலையே, அவ்வளவு கேவலமா என் புத்தி யோசிச்சே, சக்தியை போய் சந்தேகப்பட்டேனே. சிச்சி, வெக்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு. ரொம்ப குழப்பமா இருக்கு வைத்தீஸ்வரி.
இத பாருங்க, sakthi பத்தி நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசினா நான் கழுகிடும். இது யாரோ வேலை வெட்டி இல்லாதவங்க பண்ற காரியம் இது. நம்ம ரெண்டு மருமகளுங்களும் ரொம்ப தங்கமானவங்க. நிம்மதியா வந்து படுத்து தூங்குங்க.
இல்ல வைத்தீஸ்வரி, நந்தினிக்கு சக்தியை பத்தி தப்பா ஃபோன் பண்ணி சொல்ற ஆள் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
Sakthiயை பற்றி ஏதாவது சொல்லணும்னா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும், இல்லை உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நந்தினிக்கு ஃபோன் பண்ணால் என்ன அர்த்தம்? தப்பு தப்பா எதையோ சொல்லி அக்காவையும் தங்கையும் பிரிக்கணும்னு யாரோ பிளான் பண்ணுறாங்க. எனக்கே தெரியாம என்னை சுற்றி ஆஹ நம்மளை சுற்றி என்னெல்லாமோ நடக்குதுன்னு எனக்கு இப்பதான் புரியுது வைத்தீஸ்வரி. என் மருமகளை பற்றி தப்பா யார் என்ன சொன்னாலும் இனிமே நான் நம்ப போறது இல்லை. யார் அப்படி சொல்றாங்களோ அவங்க மேலதான் எனக்கு சந்தேகம் வரும், ஏதோ உள்நோக்கத்தோடு அவங்க அப்படி செய்கிறாங்கன்னு.
இத பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, நமக்கு பிடிக்காதவங்க யாரோ பண்ற வேலை என்ன. மனசை போட்டு குழப்பிக்காம போய் தூங்குங்க.
ம் சரி, தூங்குறேன். இப்போ தூங்க முடியாது. நீ படுத்துக்க, படுத்துக்கம்மா.
வணக்கம் அங்கிள்.
வணக்கம் ஜீவா.
வணக்கம்.
உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
வாங்க வாங்கம்மா, உட்காருங்க.
விஜயோட அப்பா, பாட்டி, தங்கச்சி.
வணக்கம் சார்.
உட்காருங்க மாமா.
விஜய் எந்த தப்பும் பண்ணல சார், விதி தான் அவனை தண்டிச்சிடுச்சு.
சட்டத்துக்கு சாட்சியம் மட்டும்தான் முக்கியம். சாட்சியை வச்சு தான் தீர்ப்பு சொல்ல முடியும். ஜீவா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாரு. எனக்கு சங்கடமா தான் இருந்தது. என்ன பண்றது, எங்களால வருத்தப்பட மட்டும்தான் முடியும். விஜயை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன், இதோ வந்துருவான்.
அப்பா,
விஜய்,
பாட்டி, பாட்டி,
விஜய், உன்னை இந்த கோலத்திலயா பார்க்கணும்?
பாட்டி, நீங்களும் சங்கடப்பட்டு விஜயும் சங்கடப்படுத்தாதீங்க பாட்டி.
முடியலையப்பா. பாட்டி பாட்டின்னு பின்னாலேயே சுத்திக்கிட்டு வருவான். இவன் இல்லாம வீடே விரிச்சோடி போச்சு.
அப்பா, எப்படி பறக்குறீங்க?
ஏதோ இருக்கேன்டா, நீ எப்படா இருக்க?
இருக்கப்பா, எனக்கு வேணும்ப்பா. வீட்டை பத்தி கவலைப்படாம படிக்கிற வயசுல காதல் காதல் சுத்துறல, அது கிடைச்ச தண்டனை தான்ப்பா இது. அப்பா, என்னை பத்தி நீங்க நல்லா கற்பனை பண்ணி வச்சிருந்தீங்க. என் புள்ள படிப்பு முடிச்ச பிறகு கை நிறைய சம்பாதிப்பான், அப்புறம் கஷ்டம்லாம் காத்தா பறந்து போக சொல்லுவீங்கல்லப்பா. உங்களுடைய நம்பிக்கை, சந்தோஷம் எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்டேன்ப்பா. ஐயோ, என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, நீங்க என்ன மன்னிச்சிருங்கப்பா.
எழுந்திருப்பா, எழுந்து.
எந்திரியா. என்னடா நீ தப்பு பண்ணிட்டா நீ தண்டனை அனுபவிக்கிற? எவனோ ஒருத்தன் கொலையை பண்ணிட்டு உன் மேலே பழிய போட்டுட்டான். ஜீவா உன்னை வெளியே கொண்டு வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரமே நீ வெளியில் வந்துடுவ.
இனிமே வெளியே வந்து என்ன பிரயோஜனப்பா? படிப்பு போச்சு. நீங்களும் சக்திக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சீங்க. இப்படி பாதியில தொலைச்சு வந்து நிக்கிறேன்ப்பா நான்.
விஜய், நீ ஜெயில இருந்தே படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. நீ இங்கிருந்தே பாதியில விட்ட படிப்பை தொடரலாம். நீ இங்கிருந்தே படி. உன் படிப்பு முடியறதுக்குள்ள உன்னை கண்டிப்பா வெளியே கொண்டு வரேன்.
மாமா, நீங்க சொல்றதை கேட்கறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் படிக்கிறேன் மாமா, நம்பிக்கையோட படிக்கிறேன்.
ஜெயிலர் சார் தான் நீ படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காரு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றியெல்லாம் வேண்டாம் விஜய். நீங்க ரொம்ப நல்லா படிச்சு இங்க இருந்து வெளியில போய் நல்லா சம்பாதிச்சு உங்க அப்பாவுடைய ஆசை கனவெல்லாம் நிறைவேற்றணும்.
கண்டிப்பா பண்ணுவேன் சார். மலர், நல்லா படிக்கிறியாம்மா?
படிக்கிறேன்னா.
அப்பாவையும் பாட்டியும் நீதாம்மா பாத்துக்கணும்.
ம்.
அழாதடா.
விஜய், நீ நல்லா இருப்படா. சார், எங்க பிள்ளைய இப்படியே விட்டுருங்களேன், நாங்க கூட்டிட்டு போயிடுறோம்.
பாட்டி
பாட்டி.
மனசு வரலையப்பா இவனை விட்டுட்டு போறதுக்கு.
சரி மாமா, நேரமாச்சு, கிளம்பலாம். கவலைப்படாத விஜய், குற்றவாளியை கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். நீ நிரபராதி, கண்டிப்பா உனக்கு விடுதலை கிடைக்கும்.
உன் மனசில் எந்த நினப்பும் இருக்கக்கூடாது. அதான் ஜீவா சொல்கிறான்ல, படிப்பில் தான் உன் முழு கவனமும் இருக்கணும். நல்லா படிச்சு வா. சரி, நான் வரேன்.
ஓகே அங்கிள், நாங்கள் வரோம். ரொம்ப நன்றி.
நமக்குள்ள நன்றியெல்லாம் எதுக்கு? பத்திரமா போங்க.
வரோம் சார்.
ஐயா, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
வாங்க வாங்க, போயிட்டு வாங்க.
போலாம் மாமா.
வா மலர், போகலாம்.
வரோம் சார்.
விஜய் வரேன்டா.
வரேன்ப்பா.
என்னங்க, மணி ஒன்பதாச்சு, இன்னும் ஆபீஸ்க்கே கிளம்பல.
ஆஃபீஸ்க்கு போய் நான் என்னத்த பண்ண போறேன்?
என்னாச்சு உங்களுக்கு? மாமா திட்ட போறாரு.
ம், இதுக்கு மேலே ஒரு பேச்சை கேட்கறதா இல்லை. இந்த சொத்தெல்லாம் என்ன என் பேர்ல இருக்கு? எல்லாம் அந்த கிறுக்கன் வைரம் பேர்ல இருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ நானும் ஒண்ணுமே கிடையாது. முதலாளின்றது உங்க அக்காவும் அந்த கிறுக்கனும் தான்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் காலங்காத்தால எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
நானும் கம்பெனிக்கு போயிட்டு தான் இருக்கேன். இப்போன்னு இல்லை, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷம் போயிட்டு இருக்கேன். உழைக்கிற உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம பிஸ்னஸோட வளர்ச்சியில் என்னோட முக்கிய பங்கும் இருக்கு. ஆனால் என்ன பிரயோஜனம்? மொத்த சொத்தும் அந்த கிறுக்கனுக்கு தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்கார் அந்த ஆளு. அப்புறம் நான் உழைக்கிறதுலையும் இல்லை நான் கம்பெனிக்கு போறதுல என்ன பிரயோஜனம்? கஷ்டப்படுறதுன்னா பலனை அனுபவிக்கிறது இன்னொருத்தனா? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இந்த பிசினஸ் நான் டெவலப் பண்ணிருக்கேன். நாளைக்கு என்ன வெளியே தூக்கி போட்டுட்டா பாதிக்கப்பட போறது யாரு? நீதான். என்ன விடு, உன்னை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. ச்சே, பொண்டாட்டிக்காக ஒரு பைசா சொத்து கூட சேர்த்து வைக்காத புருஷன் நான் மட்டுமா தான் இருக்க முடியும்.
நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. என்னைக்குமே இந்த வீட்டுல இருக்க போறது நாம மட்டும்தான். எங்க அக்கா பண்ண பாவத்துக்கு அவள் கண்டிப்பா குழந்தையே பிறக்காது. கடைசி காலத்துல தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்காம அவ தவிக்க போறா. இந்த சொத்தெல்லாம் ஆண்டு அனுபவிக்க போறது நாம மட்டும்தான் இருக்க முடியும்.
நந்தினி, நந்தினி, பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் வரேன். எனக்கு அப்புறம் இந்த வீட்டுல எல்லாமே நீங்களா இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. அதுக்காக தான் நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன்.
இவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அத்தை. நீங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு என்ன கவலை?
இவ சும்மா சமாதானத்துக்காக தான் இப்படிலாம் பேசுறா. ஆனா பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இவங்க அக்கா தான். அவன் மட்டும் நந்தினியோட அக்காவா இல்லாம இருந்திருந்தா நாம நேரத்துக்கு இவ்வளவு பொறுமையா இருந்திருப்போமா?
அத்தை, நீங்களே சொல்லுங்க, நேத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு. சக்திக்கு மாமா கிட்ட எவ்வளவு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்கேன்னு.
ஆமாண்டா, சக்தியும் ஜீவாவும் சம்மந்தப்படுத்தி நந்தினியே போன்ல பேசி உங்க அப்பாவை ரொம்ப குழப்பிட்டா.
தெரியுமா? கேள்விப்பட்டேன், பாக்கியம் சொன்னா.
அத்தை, மாமா ராத்திரியெல்லாம் தூங்கியிருக்க மாட்டாரே, சக்தியை பத்தி கேட்டுட்டே இருந்திருப்பாரே.
நந்தினி, நீ நினைக்கிறது தப்பு. sakthi பத்தி உங்க மாமாவுக்கு சந்தேகம் வந்தது உண்மைதான். ஆனா அவர் அதை நம்பல. மனசுக்குள்ளே போட்டு யோசிச்சு sakthi அப்படிப்பட்டவ இல்லைன்னு என்கிட்டயே சொல்லிட்டாரு. இப்ப அவரோட சந்தேகம் போன் பண்ணி சக்தியை பத்தி தப்பா பேசின ஆள் மேல. ஒத்துமையா இருக்கிற வீட்டுல பிரச்சனையை உண்டாக்கணும்னு யாரோ போன் பண்ணி நந்தினி கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனைக்கு முடிவு வந்துரும். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் சக்தியை தப்பா நினைக்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டாரு.
நந்தினி, மாமாவுக்கு உங்க அக்காவை பத்தி தப்பா படுற மாதிரி எதுவும் பண்ணிடாத. உங்க அக்காவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சா எல்லா உண்மையும் அவருக்கு தெரிய வந்துரும். sakthi பேச ஆரம்பிச்சுட்டா நம்ம வாயை மூட வேண்டி வரும். உங்க மாமாவுக்கு இன்னும் sakthi மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமே பாக்கியத்துக்கிட்ட எதுவும் சொல்லிடாத. நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கஷ்டமோ நஷ்டமோ நம்மளோட போயிடும். எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லிட்டு பின்னாடி பிரச்சனை ஆயிடக்கூடாது. இப்பவே உங்க மாமா சொல்லிட்டு இருந்தாரு, நந்தினி போன்ல பேசுனத பாக்கியம் பாத்துட்டு இருந்தான்னு. அவர் பாக்கியத்தை கூப்பிட்டு கேட்டா பயத்துல எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவா. நானே பாக்கியத்துக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்றதில்ல. sakthi க்கும் பாக்கியத்தை பிடிக்காது. உங்க மாமா கிட்ட ஏதாவது சொல்லி அவர் கூப்பிட்டு கேட்டா நாம எல்லாரும் அவர் முன்னாடி கை கட்டி நிக்க வேண்டியதுதான்.
ஆ, அப்போ என் அக்கா மேல மாமாவுக்கு எந்த சந்தேகமும் வரல.
அதான் சொல்றேன்ல, ஏதாவது பண்ணி நாமளா மாட்டிக்க வேண்டான்னு. கொஞ்சம் அமைதியா இருக்கிறதா நல்லது. sakthi பத்தி எதுவும் மாமாக்கு தெரிய வேண்டாம்.
அந்த அளவுக்கு எவ்வளோ ஒருத்தி மேலே அந்த ஆளுக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாம் நீங்கள் பண்ணதாம்மா. நானும் புள்ள தானே, நானும் பார்த்துக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன பண்ணுன்ட்டு.
இவன் ஒருத்தன் எதுக்கு எடுத்தாலும் கோவம்தான். என்ன பொறுத்த வரைக்கும் எத்தனை வருஷமா உங்க மாமா பாத்துட்டு இருக்கேன். sakthi விஷயத்த கொஞ்சம் ஆறு போட்டு அமைதியா இருக்கிறதா நல்லது. நாமளா மாட்டிக்க கூடாது.
அத்த, நீங்க கவலைப்படாதீங்க. எந்த மாமா sakthi மேல இவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்காரோ அதே மாமா வாயால sakthi ய சந்தேகப்பட்டு வெளிய போன்னு சொல்லதான் போறாரு. சொல்ல வெப்ப.